வணக்கம் தலைவா! நீங்க இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட நியூ SaiVikramAcademy YouTube சேனலுக்குள்ள வந்துறீங்க அப்படின்னா, சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு புது வேலை தம்ப்நெயில்ல பார்த்திருப்பீங்க. ஸோ உங்க ஊர்லயே இருக்கக்கூடிய KVB வங்கி மூலியமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வேலைகள் வந்து குடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வேலைகள் வந்து கஸ்டமர் சப்போர்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ், அது போக ஆடடா சில லாங்குவேஜஸும் தெரிஞ்சா உங்களுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் அப்படின்ற மாரி தான் சொல்லியிருக்காங்க. இது வந்து கஸ்டமர் சப்போர்ட் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போஸ்டிங்ஸ்ல தான் நம்மளுக்கு வந்து எடுக்குறாங்க. தமிழ்நாட்டுல நீங்க 38 மாவட்டத்துல எங்க இருந்தாலுமே ஓகே தான். தாராளமா அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணக்கூடிய கடைசி தேதி அப்படின்றது பிப்ரவரி 24. இன்னும் சரியா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 25லேருந்து 26 நாட்கள் வரைக்கும் இருக்கு கவுண்ட் பண்ணா. ஸோ ஜாப் லொகேஷன் தமிழ்நாடு தான். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு ஜாப்ப பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ பேசிக்கான குவாலிஃபிகேஷன் எப்படி அப்ளை பண்ண போறீங்க? ஸோ அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் என்னென்ன மாரி ப்ராசஸ் வந்து இதுல வந்து இருக்கு அப்படின்ற மாரி நான் தெளிவா சொல்லிறேன். ஸோ இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ணக்கூடிய லிங்க இந்த வீடியோ கீழ டிஸ்கிரிப்ஷன்லயும் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் உங்களுக்கு பின் பண்ணியிருக்கேன். அஸ் யூசுவல் எப்பயும் போல நம்ம வெப்சைட்குள்ள உங்களுக்கான லிங்க் இருக்கு. ஸோ அத நீங்க டச் பண்ணி தாராளமா அந்த வேலைகளுக்கு இப்போ உடனே நீங்க அப்ளை வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா, மினிமம் எத்தன நாள்ல ப்ரோ நமக்கான ரிப்ளை வந்து வரும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, 24 நாட்கள் அப்படின்றதுக்குள்ள நமக்கு வந்து ரிப்ளை அப்படின்றது வரும். Because ஏன்னா பிப்ரவரி 24 தான் அதுக்கு வந்து அப்ளை பண்ணக்கூடிய கடைசி டேட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா, யார் யார் இதுக்கு வந்து செலக்ட் ஆயிருக்காங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு மெயில் வந்து வந்துரும். ஸோ அப்ளை பண்ணும்போது உங்களோட டீட்டெயில்ஸ் இருக்குல்ல, ஸோ அத மட்டும் பார்த்து கரெக்ட்டா வந்து கொடுங்க. அடிக்கடி மெயிலும் செக் பண்ணிட்டே இருங்க. இப்போ இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ணக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸுமே பார்க்கலாம். லிங்க் வந்து வீடியோ கீழ டிஸ்கிரிப்ஷன்லயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் நான் உங்களுக்கு பின் பண்ணியிருக்கேன். KVB apply லிங்க்னே இருக்கும். ஸோ அத டச் பண்ணி நம்ம அஃபிஷியல் சைட்டுக்குள்ள வாங்க. ஓகே ஃபிரெண்ட்ஸ். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த KVB வேலைவாய்ப்புகளுக்கு நம்ம அப்ளை பண்ணக்கூடிய அஃபிஷியல் நம்மளோட வெப்சைட் தான். ஓகே. ஸோ இதுல என்ன மாரி வேலைவாய்ப்புகள் கேட்டிருக்காங்கன்னா, கரூர் வைஸ்யா பேங்க்ல NCRP அப்படின்னு சொல்லக்கூடிய கால் சென்டர் மூலியமா ரெக்ரூட்மென்ட் அப்படின்றத வந்து விட்டிருக்காங்க. இதுக்கு நீங்க ஆன்லைன்லயே அப்ளை வந்து பண்ணிக்கலாம். கஸ்டமர் சப்போர்ட் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலைவாய்ப்புகளுக்கு தான் இந்த 2026க்கு நமக்கு ரெக்ரூட் வந்து பண்றாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட ஹெட் ஆஃபீஸ் வந்து சென்னையில இருக்கு. ஸோ சென்னையில இருக்கக்கூடிய கால் சென்டர் மூலியமா தான் இந்த ஜாப் அப்படின்னு நமக்கு தரப்பட்டிருக்கு. இந்த வேலைகளுக்கு நீங்க ஃப்ரெஷர்ஸா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க வந்து 2 வருஷத்துக்குள்ள எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸா இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, நீங்க தாராளமா அந்த ஜாபுக்கு அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ மெயினா உங்களுக்கு பேசிக்கான சில விஷயங்கள் மட்டும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுவுமே என்னென்ன அப்படின்றத வந்து பார்த்துடலாம். ஓகே. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் பாக்ஸ் அப்படின்றத நம்ம வெப்சைட்குள்ள நீங்க எடுத்து வந்தோனே உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இதிலே உங்களுக்கு தேவையான அஃபிஷியல் வெப்சைட்டோட லிங்கா இருக்கட்டும், அப்ளை பண்ணக்கூடிய டைரக்ட் பேஜ் லிங்க் வந்து அப்ளை now தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இதை நீங்க டச் பண்ணீங்கன்னா டைரக்ட்டா அப்ளை பண்ணக்கூடிய பேஜுக்குள்ளேயுமே வந்து போகும். அது போக KVBயோட அதர் கரியர் பேஜுமே இருக்கு. இதுல நான் சொன்ன வேலைவாய்ப்புகள் தாண்டியுமே நிறைய வேலைவாய்ப்புகள் உள்ள வந்திருக்கு. ஸோ வேணும் அப்படின்னா நீங்க அதர் ஜாப்ஸுமே செக் பண்ணிட்டு உங்க குவாலிஃபிகேஷன் சூட்டபிள் ஆகுது, செட் ஆகுது அப்படின்னா நீங்க அந்த ஜாபுக்குமே தாராளமா அப்ளை வந்து பண்ணிக்கலாம். பிரச்சனை எதுவும் கிடையாது. ஓகே. ஸோ நெக்ஸ்ட் இதுக்கான டீடைல்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷர்ஸ் எல்லாரும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ இதுல கீ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இன்க்ளூட், இதுல என்னென்ன மாதிரியான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல வந்து நீங்க பொலைட்டா கஸ்டமர்ஸ் கிட்ட கால்ஸ் வந்து பேங்க் டிரான்சாக்ஷன் சம்மந்தமா, அதாவது நம்மளா பேசணும் கிடையாது. ஸோ அவங்க பேசக்கூடிய வரக்கூடிய இன்கமிங் கால்ஸுக்கு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான முறையில வந்து நம்ம வந்து அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணிருக்கணும். இது full and full customer based இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் தான். மெயினா இது வந்து ஒரு டார்கெட் பேஸ்டு, மந்த்லி நீங்க வந்து இவ்வளோ டார்கெட் வந்து முடிக்கணும் அப்படின்ற மாதிரியான பேஸ்ல வந்து கிடையவே கிடையாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பேங்கிங்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட்ஸு, ஃப்ராட் அனலைஸு, கஸ்டமருக்கு தேவையான விஷயங்கள், ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயங்கள், டிபார்ட்மெண்டலா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோஆர்டினேஷனா பார்க்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தான் இந்த ஒரு கஸ்டமர் சப்போர்ட் வேலைவாய்ப்புகள். ஓகே. ஸோ ஓகே, இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க பேசிக்கா யூஜி டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். ஸோ அது வந்து இன்ஜினியரா இருக்கலாம், ஆர்ட்ஸா இருக்கலாம், சயின்ஸா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். நீங்க ஏதோ ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அதே மாதிரிக்கு அந்த டிகிரியில வந்து அரியர்லாம் எதுவுமே இருக்கவே கூடாது. ஓகே, நான் இப்போ ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கேன் ப்ரோ. இன்னும் ஒரு 4 or 3 மந்த்ஸ்ல எனக்கு வந்து முடிஞ்சிடும். ஸோ நான் அப்ளை பண்ணலாமா கேட்டால் நீங்களும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இன்கேஸ் நான் செகண்ட் இயர், ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா அப்ளை பண்ண முடியாது. ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்து வித்தவுட் அரியர்ல இருக்கக்கூடியவங்க எல்லா பேருமே அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இல்லை நான் ஃபைனல் படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு அரியர் இருக்கு அப்படின்னா நீங்களும் அப்ளை பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ பேக்லாக்ஸ் இருக்கு அப்படின்னா இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இந்த வேலைகளுக்கு பேசிக்காக தெரிய வேண்டியது தமிழ் லாங்குவேஜ் உங்களுக்கு வந்து தெரியணும். அது போக ஆடட் அட்வான்டேஜா உங்களுக்கு ஹிந்தியோ தெலுங்கோ கன்னடமோ தெரியுது அப்படின்னா இன்னும் கூடுதலா உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல ஒரு ஆடட் அட்வான்டேஜ் இருக்கு அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஸோ பேசிக்கா நமக்கு தமிழும் இங்கிலீஷும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த வேலைகள் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர்ஸும் வந்து எலிஜிபிள் தாங்க, பிரச்சனை கிடையாது. ஒருவேளை எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு ப்ரோ, எனக்கு வந்து கால் சென்டர்லயோ இல்லை கஸ்டமர் சப்போர்ட்லயோ இதுக்கு முன்னாடி நான் வேலை பார்த்துருக்கேன், எனக்கு வந்து 2-3 லாங்குவேஜஸ்லாம் தெரியும் அப்படின்னா அது நீடட் சம்பந்தமான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே நீங்க வந்து அட்டாச் வந்து பண்ணிட்டு அந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு எதுவும் தெரியாது, நான் இப்போ தான் காலேஜ் வந்து முடிச்சிருக்கேன், நான் ஒரு ஃப்ரெஷர், எனக்கு வந்து சின்ன கெரியர் கேப் இருக்கு அப்படின்னாலும் நீங்களும் தாராளமாக அந்த ஜாபுக்கு அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஓகே, இன்கேஸ் இப்போ இந்த ஜாபுக்கு நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோமே, உங்களுக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னா full and full as per நோட்டிஃபிகேஷன்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தான் நான் வந்து சொல்றேன். அப்ராக்சிமேட்டா ஒரு வருஷத்துக்கு பெர் ஆனம்க்கு வந்து 2.5 லட்சத்துல இருந்து 4 லட்சம் வரைக்கும் இருக்கும். ஸோ அந்த 4 லட்சம் அப்படின்றது எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து வந்து சேஞ்ச் ஆகும். பட் இந்த 2.5 லட்சம் அப்படின்றது ஒரு ஓப்பனிங் சேலரி தான். ஸோ அப்போ ஓப்பனிங் அப்படின்ற போது மாசம் வந்து ஒரு 22,000 இருந்து இன்கேஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோமே ஒரு 32,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி பேஸ் வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ், கம்யூனிகேஷன்ஸ் இதெல்லாம் பொறுத்து சேலரி வந்து டிபெண்ட் வந்து ஆகும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணதுன்னா அடிஷ்னல் பெனிஃபிட்டா இந்த ஜாப்ல சேரும்போது ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் வந்து நமக்கு வந்து தரப்படும். ஓகேங்களா? அதே மாதிரிக்கு கெரியர் க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி சம்பந்தமா KVB பேங்க்குள்ளே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம அடுத்தடுத்த ப்ரொமோஷன் வந்து போறது, பேங்கோட வந்து ரெப்புடேட்டை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்டேபிளா நம்ம வந்து மெயின்டைன் வந்து பண்றது அப்படின்றது தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே அதர் ஒர்க் ஷாப்பா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் வந்து பண்ணிடுறாங்க. அதையும் வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி அப்படின்ற மாதிரி சொல்லுறேன்.
ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்க வந்து அப்ளை பண்ண போறீங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பேஸ்டு வந்து நடக்கும். அதாவது மெயில் வந்து அனுப்புவாங்க மொதல் ப்ராசஸே. அதில நீங்க வந்து செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்றதுக்கப்புறம் HR கூட வந்து இன்டராக்ஷன் பண்ற மாரி இருக்கும். ஓகே. இது வந்து நேரா தாங்க போணும். ஸோ எந்த இடத்துல உங்களுக்கான இன்டர்வியூ இந்த மாரி விஷயங்கள்லாம் குரூப் டிஸ்கஷன்லாம் நடக்குதோ, அதுக்கான அட்ரஸ் எல்லாமே மெயில் வந்து பண்ணிருவாங்க. லெட்டர்லாம் வந்து வராது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மெயில் தான். ஸோ அந்த மெயில்ல உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. அந்த HR கிட்ட போயிட்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கான இன்டர்வியூ நீங்க வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்க வந்து அசைன் பண்ற மாரி இருக்கும். நெக்ஸ்ட் உங்களோட கம்யூனிகேஷன் அது வந்து தமிழா இருக்கலாம், எந்த லாங்குவேஜா இருக்கலாம். பட் அந்த பேசக்கூடிய லாங்குவேஜ் வந்து தெளிவாவும், கஸ்டமர் கிட்ட ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயமும், எபிலிட்டி எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு சின்ன ஸ்கில் மாரி அசஸ்மென்ட் வந்து வைப்பாங்க. அது வந்து இருக்கும். ஸோ இந்த 3மே, இந்த 2 தான், 3 கூட கிடையாது. இந்த 2மே நீங்க பாஸ் பண்ணீங்க அப்படின்னா, ஃபைனல் இன்டர்வியூ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான். அதுல டெப்த் இன்டர்வியூவும் இருக்கும். ஸோ இத வச்சு உங்கள வந்து கேண்டிடேட்ஸ செலக்ட் வந்து பண்ணுவோம் அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இதுக்கான ப்ரொசீஜர்ஸ். என்னென்ன மாரி மெத்தட்ஸ்ல உங்கள வந்து செலக்ட் வந்து பண்றாங்க அப்படின்ட்டு. ஸோ இதுல வந்து ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் வந்து இருக்கும். ஷிஃப்ட் பேட்டர்ன பொறுத்தவரைக்கும் including day, night shift. Night ஷிஃப்ட்னா நம்ம நைட் உட்காந்து பார்க்குற வேலை கிடையாது. ஆஃப்டர்நூன் 2 மணிக்கு வந்துட்டு நீங்க வந்து ஒரு 7 மணி, 8 மணிக்கு லீவ் ஆகுற மாரி இருக்கும். ஏன்னா வேலைய நம்ம லேட்டா தானே ஸ்டார்ட் பண்றோம். அந்த மாரி ரொட்டேஷனல் ஷிஃப்ட் வந்து இருக்கும். ஸோ இதுதான் இந்த வேலைகளுக்கான அஃபிஷியல் டீட்டெயில்ங்க. ஏன்னா இது வந்து நம்ம ஒரு கால் சென்டர் மூலியமா தான் வேலை பார்க்க போறோம் அப்படின்றனால, ஸோ இது வந்து ஒரு பேங்க் தான். ஆனா பேங்க் கூட டைரக்ட்டா கனெக்ட் இல்லாம நம்ம வந்து ஒரு கால் சென்டர், பேங்கோட கால் சென்டர்ல வேலை பார்க்க போறோம்னா பேக் எண்ட் ஜாப் தான். ஸோ இதுதான் இதுக்கான வொர்க்கிங் டைமிங் கூட அதை வந்து பார்த்துக்கோங்க. எப்பயும் போல 8 ஹவர் ஒர்க் டியூட்டி தான். ஸோ அதுல எந்த விதமான விஷயமும் கிடையாது. அப்ளை பண்ணக்கூடிய கடைசி தேதின்றது அஸ் பர் நோட்டிஃபிகேஷன்ல அவங்க 24 மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் சில இடங்கள்ல அஃபிஷியல் ஷெட்யூல் படி எப்ப நடக்குமோ நடக்கும்னு இருக்காங்க. பட் 24ன்றதை நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். அதுக்குள்ள நீங்க அப்ளை வந்து பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓகே, அப்ளை பண்ணக்கூடிய எல்லா டீடைல்ஸ் லிங்க்குமே கொடுத்துருக்கேன். இப்போ நீங்க கிளிக்கர் அப்படின்ற மாதிரி டச் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ்ல இந்த மாதிரி வந்து கிளிக்கர்ன்ற அகைன் ஒரு ப்ளூ கலர் பட்டன் வந்து தெரியும். ஸோ இதை டச் பண்ணோடனே இந்த மாதிரி செகண்ட்ஸ் வந்து ஓடுங்க. ஒரு link will be ready automatically அப்படின்னு சொல்லிட்டு 14, 15 அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட்ஸ் வந்து பின்னோக்கி ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த செகண்ட்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிற இதே இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அகைன் கிளிக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ளூ கலர் பட்டன் பாக்ஸ் வந்து தெரியும். ஸோ அந்த பட்டன் பாக்ஸை நீங்க டச் பண்ண உடனே கேவிபிக்கான அஃபிஷியல் சைட்டுக்குள்ள வரும். இப்போ தெரியுது பார்த்தீங்களா? இப்போ நான் அந்த கிளிக்கர் அப்படின்ற டச் பண்ணேன்னா இப்போ எனக்கு டேரெக்டாக கேவிபியோட அஃபிஷியல் கரியர் பேஜ் வந்து இதுதான். ஸோ இப்போ நம்ம பார்த்தக்கூடிய வேலைவாய்ப்புகள் Executive NCRP Call Centre மூலியமா நமக்கு சென்னையோட ஹெட் ஆஃபீஸ் மூலியமா விட்டிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்புகள் தான். இங்கே நான் பார்த்த எல்லா டீட்டெயில்ஸுமே ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொன்னேன்ல, அது எல்லாமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் ஃபைனலாக கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோமே, இந்த இடத்துல உங்களுக்கான அப்ளை பட்டன் அப்படின்றது தெரியுது பார்த்தீங்களா? இந்த கிரீன் கலர் அப்ளை பட்டனை நீங்கள் வந்து டச் பண்ணீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஆன்லைன்ல அப்படியே நெக்ஸ்ட் செகண்டே அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு ப்ராசஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ரெஸ்யூம் இருக்குல்ல, அதை சூஸ் ஃபைல்னு கொடுத்து உங்கள் ரெஸ்யூம் வந்து அப்லோட் வந்து பண்ணணும். மெயினாக அந்த ரெஸ்யூம் வந்து 2 MBக்குள்ளே தான் இருக்கணும். இன்கேஸ் எனக்கு வந்து 3 MB 4 MB இருக்குது அப்படின்னா அப்லோட் வந்து ஆகாது. அதனால அந்த ரெஸ்யூமை கேபி வந்து கன்வெர்ட் வந்து பண்ணிக்கலாம். அதை நம்ம ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ரஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ கம்ப்ரஸ் பண்ணிட்டு அப்லோட் வந்து பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஃபுல் நேம், அது வந்து பேன் கார்டில் என்ன ஸ்பெல்லிங் வந்து இருக்கோ அந்த ஸ்பெல்லிங் அப்படியே வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் மிடில் நேம் வந்து இந்தியாவில் யாருக்குமே கிடையாது, அதனால கொடுக்க வேண்டாம், அதை அப்படியே விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் நேம் இருக்கும், லாஸ்ட் நேம் இருக்கும். மிடில் நேம் இந்தியாவையும் தமிழ்நாட்டையும் பொறுத்த வரைக்கும் யாருக்குமே இருக்காது, அதனால நீங்கள் டச் வந்து பண்ணிக்க வேண்டாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயுமே வந்து ஜிமெயில் ஐடி வந்து கேட்டிருக்காங்க. ஃபோன் நம்பரு, பேன் கார்டில் இருக்கக்கூடிய நம்பர் இருக்கும்ல 12 டிஜிட் நம்பர், அது ஒன்று, அப்பாவோட பேர், அதுக்கப்புறம் கரண்ட் லொக்கேஷன், இப்போ எந்த டிஸ்ட்ரிக்ஸ்ல வந்து இருக்கீங்க. ஸோ அதே மாதிரிக்கே ஜாப் லொக்கேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாவட்டங்கள். ஸோ அதை நீங்கள் அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு வந்து 3 மாவட்டங்கள்ன்ற வரும். ஸோ அந்த 3 மாவட்டங்களை வந்து உங்கள் மாவட்டம், உங்களுக்கு நியர்பை இருக்கக்கூடிய ஒரு 2 மாவட்டம் கொடுத்துக்கோங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அந்த அந்த லொக்கேஷன்ஸில் கிடைக்கிறதுக்கு வேலைகள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த், இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஐடியில் என்ன இருக்கோ அதை அப்படியே கொடுத்துருங்க. ஏஜ், ஜெண்டரு, ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் நீங்கள் வந்து என்ன வந்து முடிச்சிருக்கீங்க அந்த குவாலிஃபிகேஷன், டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கொடுங்க, இல்லைனா தேவை கிடையாது. ரெலவென்ட் எக்ஸ்பீரியன்ஸும் இருந்தால் கொடுத்துக்கலாம், இல்லைனா தேவை கிடையாது. கரண்ட் சிடிசி வந்து கேட்குறாங்களா 2.5 போடுங்க. ஃப்ரெஷர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா. எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் அது உங்களோட நீடு வந்து என்னமோ அதை பொறுத்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் வேறு ஏதாச்சும் இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, நான் அங்கேருந்து லீவ் ஆகுறது எனக்கு ஒரு டைம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 15 நாள் அப்படின்னு கொடுத்துக்கலாம். இல்லை ப்ரோ நான் வந்து ஃப்ரெஷர் தான், எந்த வேலையுமே இல்லை, இப்போ நான் இந்த வேலை கிடைச்சா நான் உடனே ஜாயின் பண்ணிடுவேன் அப்படின்னா இமீடியட் அப்படின்றத நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே அப்ளை பண்ணிட்டு இந்த டிக் பாக்ஸையும் டிக் பண்ணிட்டு I am not robot அப்படின்ற கொடுத்தீங்கன்னா கீழே இந்த சப்மிட் பட்டன் வந்து எனேபிள் ஆயிரும். ஏன்னா நான் எதுவுமே அப்ளை பண்ணல, அதனால எனேபிள் ஆகலை. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணி ஃபில் பண்ண உடனே இங்கே வந்து எனேபிள் வந்து ஆயிரும். இதை சப்மிட் அப்படின்ற கொடுத்துட்டீங்கன்னா போதும். இவ்வளோ தான் அப்ளை பண்ணுறது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 டேஸ் 20 டேஸ் கூட வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு எப்போனாலும் மெயில் வரும். ஸோ அடிக்கடி செக் பண்ணிட்டே இருங்க. இன்கேஸ் உங்க ரிஜெக்ட் ஆகிட்டீங்க, இந்த வேலை செலக்ட் ஆகலை அப்படின்னாலும் மெயில் வந்துடும், ரெண்டுக்குமே மெயில் வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ரொம்ப நாள் வெயிட் பண்ண அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு 20 டேஸ் தான் பாருங்கள். ஸோ இதே மாதிரிக்கே நிறையா ஜாப்ஸ் வந்து உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நான் அதை எடுத்து நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரிக்கே நிறையா ஜாப்ஸ்க்கான அப்டேட்டும் கொடுக்குறேன். டெலகிராமு, இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதை தாண்டி உங்களுக்கு ஏதாச்சும் வேலை வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்துட்டு அந்த ஜாப் சம்மந்தமாக சர்ச் பண்ணி நான் அப்டேட் வந்து பண்ணுறேன். இதே மாதிரிக்கே அடுத்தடுத்த நல்ல ஒரு சூப்பரான வீடியோஸில் வந்து பார்க்குறேன்.